இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சதவிகிதம். சதவிகிதம் வந்து வணிகத்துறையிலையும் சரி மருத்துவத்துறையிலையும் நிறையா உபயோகமாகிற ஒரு கணிதத்தின் பிரிவு. வாழ்வியல் கணிதத்தில் சதவிகிதத்தோட பங்கு வந்து ஆழச்சிறந்தது. ஸோ வந்து அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சதவிகிதம் சதவீதத்தில் ஒரு எக்ஸாக்டாக ஒரு சம்ம பார்ப்போம். இருபத்தைந்து மாணவர்கள் இருபத்தைந்து மாணவர்களில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் கணித பாடத்தில் திறமையானவர்கள் எனில் திறமையற்றவர்கள் எத்தனை பேர்? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய கேள்வி. இதை எப்படி அப்ரோச் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தெரிய வேண்டியது இருபத்தைந்து மாணவர்கள் அப்படின்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். இருபத்தைந்து மாணவர்கள்ன்றது மொத்தம் நூறு சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கிற போகிறோம். இது ரொம்ப முக்கியம். நம்ம கொடுத்துருக்கிற எண்ணிக்கை எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து நூறு சதவீதம்ன்றது இருபத்தைந்து பேர். அப்போது இருபது சதவீதம் எத்தனை, அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இப்போது நூறை இருபதாக மாற்றணுன்னா எதால் டிவைட் பண்ணணுன்னா ஐந்தால் டிவைட் ப பண்ணணும். அஞ்சால் டிவைட் பண்ணால் இருபது கிடச்சிரும். அதே மாதிரி இருபத்தைந்தையும் ஐந்தால் டிவைட் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஐந்து கிடச்சிருது. ஸோ அடுத்து ரெண்டு சதவீதம் பண்ணுற அப்படின்றது பாயிண்ட் ஃபைவ். ஏன் நம்ம இதெல்லாம் கண்டுபிடிக்கிறோன்னா, மொத்தம் வந்து எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து கணித பாடத்தில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அப்போ அதிலிருந்து மீதி எத்தனை பேருன்னா இருபத்தெட்டு சதவீதம் இருபத்தெட்டு சதவீதம் பேர் தேர்ச்சி பெறாதவர்கள். இருபத்தெட்டு சதவீதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இருபது சதவீதம் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எட்டு சதவீதம் கண்டுபிடிக்கலான் இருக்கோம். அப்போது ரெண்டையும் சேர்க்குறப்ப இருபத்தெட்டு சதவீதம் கிடைச்சிரும். ஸோ ரெண்டு சதவீதம் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னா எட்டு சதவீதம் வந்து ரெண்டு. இதோட எதை பண் என்ன பண்ணியிருக்கோம்னா இதோட நாலை பெருக்கியிருக்கோம். இப்போ பாயிண்ட் ஃபைவையும் நாலால் பெருக்கிறப்ப ரெண்டு கிடச்சிரும். ஸோ எட்டு சதவீதம்ன்றது ரெண்டு. அப்போது இருபத்தி எட்டு சதவீதம் எவ்வளவு, அதுதான் பார்க்க போகிறோம். அப்போது இருபத்தெட்டு சதவீதம் அப்படின்றது இருபது சதவீதம்ன்றது ஐந்து, எட்டு சதவீதம்ன்றது ரெண்டு, ரெண்டையும் சேர்க்குறப்ப ஏழு சதவீதம். ஸோ ஏழு தான் ஆன்சர், ஏழு தான் ஃபைனல் ஆன்சர். ஓகே, நன்றி. இது மாதிரி தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.